இப்போது உலகமெங்கும் பேசப்படுகிற மணிப்பூர் இஷ்யூவை பற்றி தான் பேச போகிறோம். இந்த மணிப்பூர் இஷ்யூ அது வந்து மிக முக்கியமாக அங்கே நடக்கிற பழங்குடியின மக்களுக்கும் அங்கே இருக்கிற பெரும்பான்மையான மக்களுக்குமான ஒரு போராட்டமாக இருக்கிறது. இது அப்படி தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பழங்குடியின மக்களிலே குறிப்பிட்டு கிறிஸ்தவரை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்படுது, தேவாலயங்கள் எரிக்கப்படுது. இதை பற்றி எல்லாமே நியூஸ் எல்லாம் வந்துருச்சு. வந்தது மாத்திரமல்ல, இதை பற்றி பிரிட்டன் பார்லிமெண்ட்டில் கூட எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்திய இஷ்யூவாக மாறி இருக்குது. ஆனால் இது நடக்கிறது ஏறக்குறைய ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே நடந்துகிட்ருக்குது. முக்கியமானவர்கள் யாரும் இதற்கான எந்த குரலும் கொடுக்கவில்லை. ஆனால் நீங்களும் நானும் இதற்காக ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அங்கே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது நமது சக சகோதரர்கள். அதே நேரத்தில் இதை வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் இஷ்யூவாக மாத்திரம் கொண்டு போயிட முடியாது. அப்புறம் இதை வந்து வெறும் மத ஒரு ரீதியாக கொண்டு போயிடுவாங்க. இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம், எப்படிப்பட்டவங்களுக்கும் இது நடக்கலாம். இங்கே வந்துட்டு பாதுகாப்பு இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இப்போ இதற்காக ஏன் இதே மாதிரி ஒரு இஷ்யூ காஷ்மீரில் ஒரு சிறு பிள்ளைக்கு நடந்தபோது இதே மாதிரி நாம் இங்கே நேற்று வரையில் பேசியிருக்கிறோம். இங்கே வந்து மனித உயிர்கள் ரொம்ப முக்கியம், அவர்களுக்கான மனிதாபிமானம் மிக மிக ரொம்ப முக்கியம். அதே வேளையில் அது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தையோ ஒரு மக்களையோ ஒரு இனத்தையோ ஒரு மொழியோ சார்ந்தவர்களையோ தாக்கப்படும் போது நாம் அதற்கு பேசுவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அதை பற்றி பேச வேண்டும். கிறிஸ்தவர்கள் நீங்கள் எல்லாரும் இதற்காக நீங்கள் போராடுங்க, இறங்க, அதெல்லாம் இல்லை. நாம் போராடுற இடமே வேற, நாம் முறையிடுகிற இடமே வேற. அதாவது பல நேரங்களில் நாம் நம்பி போகிற மேலான அதிகாரங்கள் நமக்கு செவி கொடுக்காமல் போகலாம், நமக்கு அவர்கள் உதவி செய்யாமல் போகலாம், ஏன் அவர்கள் கதவை கூட அடைத்து கொள்ளலாம், அவர்கள் நமக்காக ஒரு வார்த்தை சொல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நமக்கென்று ஒருவர் இருக்கிறார், நாம் பேசுகிற ஒரு இடம் இருக்கிறது, நாம் போராடுகிற ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அதுதான் ஜெப அறை, அதுதான் தேவனிடம். கர்த்தர் நிச்சயம் பதில் தருகிறவராக இருப்பார். நாம் இந்த விஷயத்தில் எதிராக அந்த ஜனங்களுக்கு எதிராக போராடுகிறவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று நாம் ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய ஜனங்களை காப்பாற்றப்பட வேண்டும். சிங்கக்கபியில் போடப்பட்ட போது தானியேல் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமே ஒழிய, தானியேலை அந்த இஷ்யூக்கு ஆளாக்கினவங்களை தூக்கி உள்ளே போடுங்கன்றது நம்ம வேலை இல்லை. அதே நேரத்தில் நெருப்புக்குள்ளே போட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகுவை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்ம நோக்கமே ஒழிய, நேபுகாத் நேச்சார் நெருப்புக்குள்ளே போகணுங்கிறது நம்ம இஷ்யூ அல்ல. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் யோசேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தனக்கு விரோதமாக ஒரு தப்பான ஒரு காரியத்தை சொல்லி ஜெயிலில் போட்டவங்கள அவன் தண்டிச்சான்னு சொல்லி பின்னாட்களில் பார்க்கவே முடியாது. மன்னிக்கிறது நம்முடைய சுபாவம். மன்னிக்க நம்ம தயாராக இருக்கிறோம். இன்றைக்கி இல்லை, சிலுவையில் ஆரம்பித்த மன்னிப்பு இது. ஸ்டெயின்ஸ் வரைக்கும் அவங்க மனைவி இந்த ஜனங்களை மன்னித்த வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். மணிப்பூருக்கு மக்களுக்கு எதிராக எழு எழும்புறவர்களையும் நாம் மன்னிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்காக ஜெபிக்கணும். அந்த ஜனங்களுக்கு ஜெபத்தில் உறுதுணையாக நிற்கணும். நாம் இங்கே எந்த பாகுபாடும் இல்லாதபடிக்கு ஒருமனப்பட்டு இந்த மணிப்பூர் இஷ்யூக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், விடுதலை தருவார் என்பதை விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கிறோம்.